Students, welcome back to Learning Journey. எனக்கும் ரொம்ப பிடிக்கும் பாட்டு, சிவன் பாட்டு, முருகன் பாட்டு, எல்லா பக்தி பாடல்களும் நானும் பாடுவேன். வீட்டில் 6 மணி ஆச்சுன்னா விளக்கேற்றி பாடணும்னு சொல்லி எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம பாடுவோம் இல்லையா, கஜமுகனே கணநாதா. கஜமுகன் அப்படின்னா கஜனா யானை, யானை முகத்தவன் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரை நம்ம புகழ்ந்து பாடுவோம். அதே மாதிரி திங்களை அணிந்தவா அப்படின்னு சொல்லி சிவனை நம்ம புகழ்ந்து பாடுவோம். திங்கள் அப்படின்னா இந்த இடத்துல பிறை சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அந்த பிறை, ஆனால் கங்கை அணிந்தவா அந்த பாட்டு இருக்கு இல்லையா, தில்லை அம்பல நடராஜா கங்கை அணிந்தவா. கங்கைங்கிறது ஒரு நதி தான், ஆக்சுவல் புனிதமான நதி. ஆனால் இந்த இடத்துல ஒரு பெண் இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. அப்படியே அந்த இது கங்கை நதி வர மாதிரி, ஆனால் கங்கைங்கிற பெண் இருக்கிற மாதிரி இப்போது அந்த மாதிரி எல்லாம். ஸோ இப்போ வந்து முருகனுக்கு வந்துட்டு தெய்வ யானை ஒரு புறமும் மாமகள் வள்ளி மறுபுறமும். முருகனுக்கு 2 ஒய்ஃபு, அதாவது தெய்வ யானை அப்புறம் வள்ளி அப்படின்னு. இப்போ இந்த மாதிரிலாம் நம்ம அப்படியே சின்ன வயசுலேருந்தே மனசில் நம்ம மனசில் ஏற்றுட்டு இப்படி பாடுறோம். அறிவில் நம்ம ஏற்றுக்கல. அறிவுன்னு ஏற்றிருந்தால் நம்ம இப்போ கொஸ்டின் கேட்குறோம் இல்லையா, இப்போ 3 ஹஸ்பண்ட் அந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, கேள்விப்பட்டுருக்கோம். இப்போ ட்ரெண்டிங் வைரல் நியூஸ் வந்துட்டுருக்கே, அந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்போம். ஆனால் அந்த காலத்தில் இந்த மாதிரி நம்ம கேள்வி கேட்கல. அந்த காலத்தில் நிஜமாக யார் பார்த்தாங்கன்னு தெரில. நம்ம பாட்டிக்கு, நம்ம தாத்தாக்கு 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 முன்னாடி தாத்தா பார்த்துருப்பாங்க. அந்த தாத்தாக்களையும் நம்ம பார்க்கல, அவங்களும் பார்த்துருப்பாங்கன்னு தெரியல. இந்த முருகப்பெருமான அவங்களுக்கு 2 வள்ளி தெய்வயானை 2 மனைவிகள், அப்புறம் சிவனுக்கு தலையில் கங்கை இப்படி வர மாதிரி, கங்கை இங்கே இருந்தால் கங்கை அப்படிங்கிற ஒரு இந்த இடத்துல ஒரு கங்கை இருக்கிற ஒரு பெண்மணி மாதிரி. ஸோ அவங்க எப்போ எங்கே தூங்குவாங்க, எங்கே குளிப்பாங்க, எல்லாமே விஷயங்கள் இதில் என்ன பண்ணுவாங்க, இல்லை இவர் தாண்டவம் ஆடுவார், சிவன் தாண்டவம், அப்போ அவங்க தலை சுத்தாதா, இந்த மாதிரிலாம் கொஷின்ஸ் நமக்கு செகண்ட் தாட்டு. கடைய கடைய தயிரை கடைய கடைய நமக்கு வெண்ணெய் வர மாதிரி நம்ம மனசை கொடைய கொடைய நமக்கு வந்துட்டு ஒரு தாட்ஸு நினைவு, நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வெளிப்படுது இல்லையா. இப்போ வர ட்ரெண்டிங் நியூஸை நினைக்கிறப்ப நம்ம பார்க்குறோம், அதை பற்றி யோசிக்கிறப்ப நமக்கு வந்துட்டு பல விஷயங்கள் நமக்கு அது யூனிவர்ஸ் போகுது, யூனிவர்ஸ்லேருந்து நமக்கு விஷயம் வருது. ஒன்றும் இல்லை, நமக்கு மனசுக்குள்ளேயே நமக்கு நிறைய தோணும் இல்லையா. சிலப்போ சொல்லுவோம், ச்சே இந்த வேலையை பண்ணாமல் இந்த வேலையை பண்ணாமல் இருந்திருக்கலாம், பண்ணியிருந்திருந்தால் இப்படி ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுது. ஆனாலும் ஏன் அப்போவே எனக்கு தோணுச்சு, ச்சே நான் வந்து பண்ணிவிட்டு இப்போ மாட்டிக்கிட்டேன், பண்ணக்கூடாதுன்னு தோணுச்சு எனக்கு. அப்போவே மனசு தோணுச்சு. ஆனால் நான் இப்போ பண்ணிவிட்டு அதை மாட்டிக்கிட்டேன் அப்படிலாம் நம்ம மனசுக்கே நமக்கு தோணும் இல்லையா? ஸோ நம்ம மனசில் வந்துட்டு அந்த தாட்ஸ் இருக்குது. நமக்கு எல்லாருக்குமே அந்த தாட்ஸு, எந்த ஒரு விஷயமுமே நம்ம வந்து நினைக்கிறோம் அப்படின்னா அதை பற்றி திரும்ப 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 நினைக்கிறப்ப அதனுடைய விடை நமக்கு டக்கு டக்கு டக்குன்னு கிடைக்கும். அதாவது இந்த மாதிரி இப்போ வந்து இப்போத்து ட்ரெண்டிங்கில் வந்து இவங்களை நம்ம பார்த்து கொஷின்ஸ் எல்லாம் மனசுலையாவது கேட்குறோம். நிறைய ட்ரெண்டிங் நியூஸ் வரப்போ என்ன இவங்க 3 ஹஸ்பண்டா அப்படியெல்லாம் நினைக்கிறப்ப, அப்போல்லாம் அந்த மாதிரில இருக்கப்போ முருகனோடது இதெல்லாமே நம்ம வந்து ராங்காக நினைக்கல. அப்போ அவங்க ஒரு ராங் மாடலாக நம்ம நினைக்கல. இவங்கள நம்ம இப்போ இவங்க இருக்கிறனால வாயில் பேசுகிறனால கேள்வி கேட்குறோம், மனசுலையாவது கேள்வி கேட்குறோம். சில பேர் நிஜமாக கேள்வி கேட்குறாங்க, நம்ம மனசுலையாவது நமக்கு உறுத்துது கேள்வி கேட்குறோம். ஆனால் அந்த காலத்தில் எப்படி மனசு அறிவு ரெண்டு விஷயம் இருக்கும். சின்ன வயசில் நம்ம அம்மா அப்பா நம்மளை வளர்த்தினாங்க, அவங்கள முழுமையாக நம்பினோம். ஸோ அவங்க சொன்ன சுவாமி இவங்க தான் அப்படின்னு சொல்கிறப்ப முழுமையாக நம்பினோம். ஒன்றும் இல்லை, ஒரு கதையில் முன்ன நம்ம பாட்டியில் சொல்லியிருப்பாங்க இல்லையா, பார்வதி தேவி வந்துட்டு தவம் பண்ணினாங்க, பூஜை பண்ணினாங்க, ஒரு மண் பொம்மையாட்ட குழந்தை மண் பொம்மை. அதில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் அந்த அந்த மண் பொம்மை குழந்தையாட்ட இருக்கிற மண் பொம்மையோட தலை வந்து டக்குன்னு போயிடுச்சு, உடஞ்சி கீழே விழுந்தனால அந்த இடத்துல அதே டைமில் பிறந்த அந்த யானையோட தலையை ஃபிக்ஸ் பண்ணேன்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த காலத்தில் அப்படி எதாவது இருந்தால் நம்ம அறிவுபூர்வமாக யோசிப்போம். அப்போனா இந்த கழுத்துக்கும் இந்த உடம்புக்கும் இந்த கழுத்து கனெக்ஷனுக்கும் எந்த நர்வஸ் சிஸ்டம், எந்த ஆப்ரேஷன் நடந்தது, இந்த வாயால் சாப்பாடு என்னென்ன சாப்பாடு போட்டால் இந்த வாய் சாப்பாடு இந்த வயிறு ஜீரணத்துக்கும் ஒத்துக்குமா, எளிதான உணவுகள் ஒத்துக்கிற மாதிரி வாயில் என்னென்ன இவ்வளோ இவ்வளோ பெரிய சாப்பாடு தான் யானைக்கு போட முடியும். ஆனால் அது வந்து வயிற்றுக்குள்ளே போய் அது இம்சை பண்ணும். இந்த மாதிரியெல்லாம் நம்ம யோசிக்கலை. செகண்ட் தாட்டு யோசிக்க யோசிக்க தான் செகண்ட் தாட்டு. ஒரு ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு 5-6 சின்ன கோழி குஞ்சு சொல்லுவாங்க இல்லையா, கோழி குஞ்சு, அந்த கொக் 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 அப்படின்னு கோழி குஞ்சு, அதை பற்றி நான் வந்து உங்களுக்கு விஷயம் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்கிறேன்.